நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எங்கிருந்து வந்தாயோ, அத்தியாயம் 9. தீப்தி அவள் தந்தை தம்பியோடு அவர்களின் இல்லம் சென்றிருந்தாள். அன்று காலை எழுந்து தேநீர் வைத்து தந்தையோடு பேசிக் கொண்டிருந்தாள். அக்கா, தெளிவா இருக்கியா? இந்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை தானே? ஒரு குழந்தை இருக்கு உங்களுக்கு நடுவில். நீ சின்ன தப்பு செஞ்சாலும் பாதிப்பு அவளுக்கு தான். அகில் சொல்ல, அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன் அண்ணா, நீங்க சொன்ன மாதிரி தெளிவா இருக்கேன். தீப்தி கிண்டலாக பதில் தர, கிண்டல் பண்றியா அக்கா? எனக்கு சின்ன உறுத்தலும் வருத்தமும் இருக்கு உன் முடிவுல. ஆனா உன் சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். அந்த உறுத்தலும் வருத்தமும் என்ன? ரெண்டாந்தாரமா போக போற, அதுல சின்ன வருத்தம். அவரோட நீ சந்தோஷமா இருக்கணும், இல்லைனா என்ன செய்யறதுன்னு ஒரு உறுத்தல். அகில் கவலையாக சொல்ல, ரெண்டாந்தாரம் இதுல என்ன குறை? ரெண்டாவதா வர்றது அவ்வளோ பெரிய தப்பா? நான் அவரோட முதல் இல்லதான், ஆனா நான் தான் அவர் வாழ்வுல கடைசி, இது போதும். தீப்தி தெளிவாய் பதில் சொல்ல, நிதின் நர்த்தனாக்கெல்லாம் உன் மேல கோவம். அகில் சொல்ல, அதெல்லாம் சரியாகிடும், நீ உன் கவலையெல்லாம் விட்டு ஃப்ரீயா இரு. தீப்தி அன்று சீக்கிரமே கிளம்பி அலுவலகம் சென்றிருந்தாள். டேய் சிவா, யாரோ வந்திருக்காங்க பாரு, சுகன்யா சொல்ல, இதெல்லாம் ஷோபி வேலை, அவகிட்ட சொல்லு. சிவா பதில் தர, வாங்க மேடம், உங்களுக்கு யாரை பார்க்கணும்? ப்ராஜெக்ட் எதுவும் ஆர்டர் தரணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரஞ்சித் சார் வந்துடுவார். ஷோபி பணிவாக சொல்ல, அக்கா ஒரு வாரமா ஏன் வரல? Miss you. தீப்தியை கண்டதும் அமீர் அவளிடம் பிரிவை பகிர, என்ன உனக்கு தெரியுதா அமீர்? என்ன தெரியாத எல்லாருக்கும் சம்பள கணக்கு முடிக்க சொல்லு. தீப்தி கராராக சொல்ல, சுகன்யா உனக்கு வேலை இல்லைன்னு அக்கா சொல்றாங்க, போ கிளம்பி போ. ஷோபி முந்திக் கொண்டு பதில் தர, உனக்கும் தான், நீயும் கிளம்பு அவ கூட. தீப்தி சொல்ல, ஜி, உண்மையா? நீங்க எடுத்த முடிவு அதிரடிதான், ரஞ்சித் புன்னகையுடன் சொல்ல, சபரி அன்னைக்கு ஐடியா சொன்னான், அதனால அவனுக்கு மட்டும் சொன்னேன். ஃப்ரீக்வன்சி மோடு போட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டானா? தீப்தி கோபமாக கேட்க, எனக்கு மட்டும்தான் தெரியும் என ரஞ்சித் சமாதானம் சொன்னான். அனைவருக்கும் தீபி சித்துவை மணக்க முடிவு செய்திருப்பதை சொல்ல அனைவருக்கும் மகிழ்ச்சி. தீபியை கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். ரூபன் வர அவன் கண்கலங்க தீப்திக்கு நன்றி கூறினான். அண்ணா, சித்துவை சம்மதம் சொல்ல வைக்கணும், அதுக்கு நீங்க தான் ஐடியா தரணும். அன்பு அனைத்தும் செய்யும், ரூபன் சொல்ல, சரி, புரியுது புரியுது. அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க சென்றுவிட கடைசியாக என்றாலும் சரியான நேரத்தில் வந்து சேர்ந்தான் சித்து. தீபி அலுவலகம் வந்துவிட்டாள் என்று அறிந்து அவள் அறை சென்றான். தீபியை பார்த்ததும் அவன் கண்கள் சிரித்தது. தீபி, நீ இல்லாம இந்த வாரம் முழுக்க ஒரே போர். ஏதோ அழுது அழுதுதான் வேலையே பண்ணும். இப்போதான் நிம்மதியா இருக்கு. நான் தப்பா ஏதாவது சொல்லியிருந்தா சாரி. சித்தார்த் மன்னிப்பை வேண்ட, அதெல்லாம் வருத்தம் தான், அதுதான் வரல. எனக்கு உங்க மேல கோபம் கூட இருக்கு. அவனை கலங்க வைக்கும் பதிலை கொடுத்தாள். சாரி தீபி. சித் மீண்டும் அவனின் மன்னிப்பை சொல்ல, சாரி சொன்னா சரியா போயிடுமா? நான் கேட்கறத கொடுங்க, மன்னிச்சு விடுறேன். என்ன வேணும்? என்னால கொடுக்க முடியும்னா தரேன். சித் கவனமாக பதில் தர, உங்க நட்பு வேணும். தீப்தி நேரடியாய் கேட்க, நட்பா? ஏன் நட்பு உங்களுக்கு எதுக்கு? ரொம்ப ஷார்ப் நீங்க. எனக்கு மேகாவோட புட்டு கன்னத்துல முத்தம் தரணும், அதுக்கு தான். எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் மேகா எனக்கு ஃப்ரெண்டாகிற வர உங்க நட்பை எனக்கு கொடுங்க. என் பொண்ணை பார்க்க அனுமதி வேணும் இல்லையா? சித் இன்னும் நேரடியாய் அவளின் எண்ணத்தை கேட்டிருக்க, ஆமா, உங்களுக்கு நம்ம ரெண்டு பேரையும் எல்லாரும் தப்பா பேசுவாங்கன்னு தானே பிரச்சனை. நண்பனோட பிள்ளைய பார்க்க வரலாம் தானே? அதுவும் இல்லாம எனக்கும் அம்மா இல்லை, மேகாக்கும் இல்லை, உங்களுக்கும் இல்லை தானே? அவ சிரிப்புல எனக்கு ஒரு நிம்மதி. உங்க வீட்டில் எங்களுக்கெல்லாம் இடம் இல்லையா? எதுக்கு இவ்வளோ இருக்கும்? இயல்பா இருங்க. தீப்தி அவள் மனதில் உள்ளதை சொல்ல, இந்த இறுக்கம் கவலையால, எனக்கு இருக்கிற கடமையால வந்தது. என் ருத்ரா இல்லாம எப்படி ஒரு பெண் குழந்தைய வளர்க்க போறோம்னு வந்தது. எந்த விதத்துலையும் என் பொண்ணு பாசத்துக்கு ஏங்கி போகாம இருக்கணும். என் வாழ்வில் நிறைய கசப்பு, அது என் பொண்ணு வாழ்க்கையை பாதிக்கக்கூடாதுன்னு தான் இப்படி இருக்கேன். சரி, பேச்சுக்கு இடையில எங்களுக்கெல்லாம் சொன்னீங்களே, யார் அந்த எல்லாம்? சித் கேட்க, நீங்க ரொம்ப ரொம்ப ஷார்ப். நான், என் அப்பா, என் தம்பி, எங்க 3 பேருக்கும் உங்க வீட்டில் இடம் இல்லையான்னு கேட்டேன். தீப்தி விளக்கம் கொடுக்க சித்தார்த் அமைதியாக அமர்ந்திருந்தான். தீபி அவன் முகம் பார்த்து அமர்ந்திருந்தாள். உனக்கு சித்தி இல்லையா? நீங்க 3 பேர் தானா? உனக்கு தம்பி எப்படி? உங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணலையா? சித் கேட்க, அம்மா எனக்கு 3 வயசு இருக்கும்போது என் தம்பி பிரசவத்தில் எங்களை விட்டு போயிட்டாங்க. அப்பா ரெண்டாவது கல்யாணம்லாம் பண்ணலை. சாரி, ஆனா நீ லக்கி, உன் அம்மாவை பார்த்துருக்க இல்லையா? நான் என் அம்மாவை பார்த்ததே இல்லை. என் அம்மா முகம் என் மனசுல பதியவே இல்லை. சித்தி வந்த அப்புறம் அம்மா ஃபோட்டோ எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. விவரம் தெரிஞ்சு எனக்கு என் அம்மா ஃபோட்டோ வேணும்னு வீடு முழுக்க தேடினேன். அம்மா ஃபோட்டோ வீட்டில் இல்லை. சித்து, சாரி, தேவையில்லாமல் பேசி உங்களை அப்செட் பண்ணுறேன். நீங்கள் போய் ஒர்க் பாருங்க. இந்த சண்டே வீட்டுக்கு வாங்க எல்லாரும். முக்கியமாக உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வா. அவர்கிட்ட தான் நிறைய பேசணும் எனக்கு. என்ன டிப்ஸ் கேட்கவா? கேட்டுவிட்டு தீபி சிரிக்க, ஆமாம், ரெண்டாவது கல்யாணம் பண்ணாம ஒரு பொண்ணையும் பையனையும் வளர்த்துருக்கார். அதுவும் இவ்வளவு நல்ல நிலையில உங்களை வச்சிருக்கார். அவர்கிட்ட கண்டிப்பா பேசியே ஆகணும். கண்டிப்பா வரோம். எங்க அப்பா தான் ஸ்பெஷல் கெஸ்ட். போதுமா? Thanks. நான் போய் வேலையை பார்க்குறேன். புது கிளைண்ட் ஒருத்தர் வராங்க. நான் ரஞ்சித் கூட பேசணும், வரேன். சித்து, நான் கேட்டதை கொடுங்க. தீப்தி கேட்க, என்ன கேட்டீங்க? உங்க நட்பு. தீப்தி சிரிப்புடன் சொல்ல, என் பொண்ணுக்காக தானே என் நட்பு? ஆமா. உங்க அப்பாக்காக உங்க நட்பு கோரிக்கையை ஓகே பண்றேன். Thanks. Deepti சொல்லவும் சித் மென்மையாக சிரித்துவிட்டு சென்று விட்டான். தீப்தி இதை அலுவலகத்தில் சொல்ல சபரி மட்டும்தான் வாழ்த்து சொன்னான். மற்ற அனைவரும் அவளை ஏதோ புது ஜந்து ஒன்றை பார்ப்பது போல பார்த்தனர். வீட்டில் அகில் தீபியின் தலையில் கொட்டு வைத்தான். கிரிஷ் அவளை திட்டி தீர்த்து விட்டார். எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் 10.
கிரிஷ் திட்டிக்கொண்டே அவளுக்கு தோசை ஊற்றி கொண்டிருந்தார். திட்டாம தோசை கொடுங்க, எதுக்கு இப்போ இவ்வளோ கோவம், நான் என்ன பண்ணேன்? தீபி கேட்க, தீபி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கிரிஷ் கேட்க, உங்க பொண்ணுன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு. ரொம்ப சரி, உங்க அம்மா மாதிரியே ஒரு பொண்ணு கேட்டேன், அப்படியே அவளை போலவே ஒரு மக்க பெத்து கொடுத்துருக்கா. கிரிஷ் சொல்லவும், அப்ப நான் உங்களை மாதிரி அறிவா அப்பா? அகில் கேட்க, சரியா சொன்ன அக்கி. கிரிஷ் அவனுக்கு ஹைஃபை கொடுக்க, அக்கா வந்த வாய்ப்பை இப்படி கெடுத்திருக்க, கோவில் கோலம்னு எங்கேயாவது கூப்பிட்டு போக சொல்லி உன் காதலை உருக்கமா சொல்லியிருந்தா அவர் டிஸ்டர்ப் ஆகி உன்னை நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. நீயும் உன் காதலை சொல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அக்கி உன் ஐடியா கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. கிரிஷ் அவனை பாராட்ட, இப்ப நான் பண்ணதுல என்ன தப்பு? தீப்தி கேட்க, என்ன தப்பா? நான் முட்டி மோதி சித்த அப்பங்கிட்ட பேசி கல்யாணத்தை பண்ண போராடிக்கிட்டு இருக்கேன். நான் உன் வாழ்க்கைக்கு வாய்ப்பை ஒவ்வொரு ஜன்னல் ஜன்னலா திறந்து வச்சிட்டு இருக்கேன். நீ அசால்ட்டா கதவையே மூடிட்டு வந்து என்ன தப்புன்னு கேட்கிற? கிரிஷ் கோவத்தில் பொங்க, அப்பா இன்னொரு தோசை. தீப்தி தட்டை காட்டி கேட்க, நல்லா தின்னுட்டு போய் அவன் போட்டோவை பார்த்து லூசு மாதிரி பேசு போ. இதுல போற வர இடம்லாம் ஃப்ரேம் போட்டு மாட்டி எங்களையும் பைத்தியக்காரனாக்கிட்டுரு. கிரிஷ் கடிந்து கொள்ள, அப்பா அவரை நெருங்க வழி வேணும், நீங்க தானே அவரோட பக்கம் எல்லாம் நிரப்ப சொன்னீங்க, அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சண்டே நம்ம எல்லாரும் அங்க போறோம், போவோம், வேற வேலை போய் கல்யாணம் பண்ணாம எப்படி பிள்ளை வளர்க்கறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு வரேன். கிரிஷ் கூற, கிரிஷ்! தீபி கத்தி இருந்தாள். என்ன வாயில விசில் விட்டுட்டு இருக்க? அதான் ஓகே சொல்லிட்டேன் தானே. உங்களை மாதிரி அவனையும் சாமியார் அக்கவா உங்களை அங்கே கூப்பிட்டு போறேன். சித்து டிப்ஸ் கேட்டா டிப்ஸ் எல்லாம் எதுக்குப்பா, நான் என் பொண்ணையே தரேன், அவ உன்னையும் நீ பெத்த க்ரீம் பண்ணியும் நல்லா பார்த்துப்பான்னு சொல்லணும், சரியா? க்ரீம் பன் யாரக்கா? அகில் முக்கியமான சந்தேகம் ஒன்றை கேட்க, மேகாதான், அப்படியே அவ அம்மா மாதிரி புட்டுக்குட்டி, சாஃப்ட் பன் கண்ணும் செம்ம அழகா இருப்பா. தீப்தி முகமெல்லாம் புன்னகையுடன் தம்பியிடம் சொல்ல, நீ சொல்லும் போதே பார்க்கணும் போல இருக்கு அக்கா, அகில் கண்கள் நிறைய ஆசையுடன் கூறியிருந்தான். அதன் பின் வந்த வாரம் முழுக்க அலுவலகம் எங்கும் சிரிப்பலைதான். ரூபன் கண்களே விரிந்தது சித்துவின் சிரிப்பில். ரஞ்சித், சித்து, அமீர், சபரி என்று ஒன்று கூடி பேசி சிரித்து கொண்டிருந்தனர். அன்று வார இறுதி. தூங்கிக் கொண்டிருந்த தீபியை அகில் அடித்து எழுப்பி கிளம்ப சொல்லிவிட்டு அவனும் கிளம்பி வர சென்றான். வழியில் மேகாவிற்கு கொடுக்க ஆப்பிள் வாங்கி கொண்டாள் தீபி. கிருஷ்ணன் அவளை பார்த்து மௌனமாக சிரித்து கொண்டார். அவர்கள் சித்துவின் இல்லம் சென்று அழைப்பு மணி கொடுக்க அவனோ ராத்திரியெல்லாம் மகளோடு விளையாடி களைத்து தூங்கிக் கொண்டிருந்தான். ஆறாவது முறை வாசல் மணி அடிக்க சித்து தூக்க கலக்கத்துடன் கதவை திறந்தான். தீபியை பார்த்து அவன் அரை தூக்கத்தில் சிரிக்க அகில் நேராய் உள்ளே சென்று விட்டான். வரவேற்பு அறையில்தான் இருவரும் தூங்கியிருந்தனர். அகில் உள்ளே சென்று அவளை தூக்கி அவன் கையில் ஏந்தி பார்த்து கொண்டிருந்தான். அவளோ தூக்கத்தில் நெளிந்து கொண்டிருந்தாள். தீபி அவளை கைகளில் வாங்கும் முன் அவளின் வளையல், மோதிரம் என்று அனைத்தும் கழட்டி அவள் கைப்பையில் போட்டுக்கொண்டு மேகாவை வாங்கி மடியில் போட்டுக்கொண்டாள். இதை பார்த்து கொண்டிருந்த அகிலுக்கும் கிருஷ்ணனுக்கும் தான் ஆச்சரியம். அவளை பூ போல ஏன் இவள் தாங்குகிறாள்? அவன் மீது கொண்டது காதல் மட்டும்தானா? சொல்ல முடியாத உணர்விது. இதை என்ன சொல்லி அடையாளம் கொடுப்பது? சித்து அனைவருக்கும் தேநீர் தர வாங்கி குடித்துவிட்டு தீபி கண் விரிந்தாள். அருமையா இருக்கு, அதுவும் ஏலக்காய் போட்டு நல்லா இருக்கு சித்து, தீப்தி பாராட்ட. எனக்கும் சொல்லிக் கொடுங்க ஜி, அகில் கேட்க. அட ஈஸி தான் இதெல்லாம், சித் வெட்க புன்னகையுடன் சொன்னான். அகில் கொஞ்சம் சமைப்பான் சித், அவனுக்கு சொல்லிக் கொடு, சீக்கிரம் கத்துப்பான். ஏன் தீபி, உனக்கு சமைக்க தெரியும் தானே? ஐயோ ஏன், அவளுக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, அகில் சொல்லி சிரிக்க. ஏன் தீப்தி, கல்யாணமானா என்ன பண்ணுவ? சமைக்க தெரியாதுன்னு சொல்றது இப்போ பொண்ணுங்களுக்கு ஃபேஷன் இல்லையா? சித்தார்த் கேட்க. ஃபேஷன் எல்லாம் இல்லை, படிப்பு, அதுக்கப்புறம் தொழில், இப்படியே நேரம் சரியா போயிடுச்சு. கற்றுக்க அவசியம் இல்லை, கற்றுக்கல, இனி கற்றுப்பேன்.
நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன செய்ய போற? சித்தின் இந்த கேள்வியில் தீபி அவனை உற்று பார்க்க, அப்ப கத்துப்பாஜி, அகில் பதில் கூறியிருந்தான். சித் அதன்பின் குளித்து வர கிரிஷ் காலை உணவு செய்து கொண்டிருந்தார். அன்றைய தினம் வேகமாய் செல்வது போல் தோன்றியது. தீபியே மேகாவை பார்த்து கொண்டாள். நீண்ட நாள் பின் சித்து மனம் விட்டு பேசி சிரித்திருந்தான். அகில் மேகாவை தூக்கி கொண்டு தரமாட்டேன் என்று கூறிக்கொண்டிருந்தான். அவளை அவனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. மேகா குட்டியை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவோம், அழகா சிரிக்கிறா, எனக்கு இவளை விட்டு போகவே மனசே இல்லை. மேகாவிடம் மாமா என்று தன்னை அழைக்கும்படி சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தான் அகில். அம்மா என்று கூற அகில் முகத்திலும் தீபி முகத்திலும் வெளிச்சம். அங்கு வந்த சித்து அவளை தூக்கி முத்தம் தர கலங்கிய கண்ணோடு ருத்ரா புகைப்படம் பார்த்து ருத்ராவை காட்டி கூற சொன்னான். அவளோ ருத்ராவை பார்த்து வாய் திறக்கவில்லை. பொறுத்து பார்த்து அவன் மீண்டும் சமையல் செய்ய சென்றுவிட தீபியை பார்த்து அவள் அம்மா என்று மீண்டும் கூற தீபி இப்போது கண்கலங்கி போனாள். அதை அங்கு வந்த சித் பார்த்திருந்தான். எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் 9 மற்றும் 10 நிறைவு பெற்றது. விவரம் தெரியாத சின்ன குழந்தை மேகா எப்படி தீபியை பார்த்து அம்மான்னு கூப்பிட்டா? எப்படி இது சாத்தியம்? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.